ராவண மனசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் சிம்ம ராசியோட 2025ஆம் ஆண்டுக்கான வருஷ பலன் மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அப்படின்னாலே தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு பேசக்கூடியவங்க. யாரெல்லாம் ஆமான்னு சொல்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் கூட வச்சுப்பாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை, ஆர்கியூமெண்ட்னு வந்துருச்சுன்னா இவங்களோட வார்த்தை தான் கடைசி வார்த்தையாக இருக்கும். அதாவது தான் ஜெயிக்கும் போது தான் அந்த பிரச்சனையை க்ளோஸ் பண்ணுவாங்க. எதிராளி வந்து சாரி அப்படிங்கிறத கேட்டுட்டாங்கன்னா அவன் மேலே எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல், எந்த வெஞ்சன்ஸும் இல்லாமல் அவனை அப்படியே கட்டி அணைச்சிட்டு சாரி சொல்லிட்டு அந்த இடத்துலையே பிரச்சனையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சாரி சொல்கிறது, இந்த லவ் சொல்கிறது, இந்த மாதிரியான எமோஷ்னல் கண்டென்ட் எல்லாம் மேஜராக அவங்கக்கிட்ட இருக்காது. இதுவே கணவன் மனைவிக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடியவங்க. அந்த சின்ன சின்ன எமோஷ்னலான விஷயங்கள்லாம் அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. என்னென்னா சிம்மராசிக்கு 7ஆம் அதிபதியாக வர சனிங்க. சனிங்கிறத டெய்லி ரெகுலர் எக்ஸ்பெக்டேஷன் நிறையா எதிர்பார்க்குறவங்களால சிம்மராசி ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. இதுவே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பஞ்சாயத்தாக தான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சிம்மராசி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆண் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வேலை பார்க்க பெருசாக தெரியுமான்னு தெரியாது. ஆனால் அடுத்தவங்களை நல்லா வேலை வாங்க தெரியும். தனக்கு தேவையான விஷயத்த தன் கர்ஜனை மூலியமாகவும் தன்னோட பாடி லாங்குவேஜ் மூலியமாகவும் அழகாக வேலை வாங்கிடுவாங்க. பெண் சிம்மராசி அப்படி இல்லைங்க. தான் குடும்பத்துக்கு மட்டும் இல்லாமல் தான் மாமனார், மாமியார், மச்சின, மச்சின்ச்சி யார் இருந்தாலும் அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்குமா போராடி அவங்க எல்லார் வீட்டு ஃபங்க்ஷனையும் எடுத்து நடத்தி தான் முன்னிருந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இருக்கிற பெண் சிம்மராசிங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண் பெண் சிம்மராசிக்கு இந்த 2025 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. இவங்களுக்கு 6, 7 கூடையவர் சனிங்க. அவர் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார், அஷ்டமத்துக்கு போகிறாருங்க. அதே மாதிரி 5, 8 கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துக்கு போகிறாரு. 8ஆம் இடத்துல இருந்த ராகு இப்போ 7ஆம் இடத்துக்கும், 2ஆம் இடத்துல இருந்த கேது இப்போ ஜென்மத்துக்கும் ஏற போகிறாங்க. இதுதான் வந்து மார்ச் மாதத்துக்கு மேலே வரக்கூடிய இவங்களோட பிளானட்டரி பொசிஷனுங்க. சனி வந்து 29ஆம் தேதி மார்ச் 29ஆம் தேதி வந்து மீனமனைக்கு ஏறுறாருங்க. மே மாதம் வந்து குரு வந்து 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு போகிறாரு. மே மாதத்துலேயே வந்து ராகு 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கும், 2ஆம் இடத்துலேருந்து கேது ஜென்மத்துக்கும் ஏறுறாருங்க. இப்போ சனி இவர் சனிக்கு வந்து இவருக்கு 6, 7 கூடியவர்களுங்க. 6ஆம் இடம்ங்கிறது வந்து என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. நோய், கடன், எதிரி அண்டு வந்து பிஸ்னஸ், இந்த மாதிரியான விஷயங்கள். அவர் வந்து 8ஆம் இடத்துக்கு வந்து போகிறாருங்க. அதே மாதிரி 7ஆம் அதிபதியும் 8ஆம் இடத்துல போய் மறைகிறாரு. இவர் சனி எப்போ இவருக்கு 7ஆம் இடத்துல வந்தாரோ அப்போலேருந்தே இவருக்கு எல்லா பிரச்சனையுமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, யாராவது காதலிச்சிட்டு இருந்தாங்க, பிள்ளை லிவிங் டுகெதராக இருந்திருந்தாங்க, அவங்க உள்ளுக்குள்ள எக்கச்சக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நட்புக்குள்ளே எக்கச்சக்கமான குடுக்கல் வாங்கல பிரச்சனை, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் 7ல் இருக்கும்போதே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அவர் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. 8ஆம் இடத்துக்கு போகும்போது என்னென்ன பண்ணுவார் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்பில் எக்கச்சக்க பிரச்சனையை கொடுத்துருவாருங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே எக்கச்சக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்துருவாங்க. ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை பற்றி தேவையில்லாத திங்கிங் வச்சுட்டு பேசுறது, மனசில் வச்சுட்டு பேசுறது, அதே மாதிரி மனைவி ஹஸ்பண்டை தேவையில்லாமல் பேசுறது, அதே மாதிரி நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டுருக்கிற ஒரு லவ்வருக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கறது, பிரித்து விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவார். அதே மாதிரி அங்கேருந்து அவர் வந்து தன்னோட மூணாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 10ஆம் இடம்ங்கிறது உங்களோட தொழில் ஸ்தானம்ங்க. தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது அங்கே என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா, சிம்மராசி அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பெருமை, அப்படி கொஞ்சம் ஜெய்ஜாண்டிக்கு இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இந்த ஸ்டேட்டஸை வந்து காலி பண்ணுவார். உங்களோட சீனியரை உங்கள் மேலே இருக்கிறவரை வச்சு உங்களை அழுத்துவார். இல்லை உங்கள் கீழே இருக்கிறவரை வச்சு நல்ல பெரிய உங்களுக்கு மேலே இருக்க போஸ்டிங்கை போட்டு உங்களை வச்சு பிரச்சனை பண்ணுவார். ஸோ வேலை பார்க்குற இடத்த உங்களை வந்து நிம்மதியாக மன நிம்மதியோட வேலை பார்க்கறதுக்கு விட மாட்டார். எப்போ அப்படின்னா நீங்கள் நெஞ்சை புடைச்சிட்டு நடந்தீங்கன்னா வச்சு செய்வாருங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து உங்கள் 2ஆம் இடத்தை பார்க்க போகிறாங்க. 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானங்க. கண்டிப்பாக வந்து இன்கமில் ஒரு சின்ன பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களோட பேச்சுக்களில் தடுமாற்றங்கள் கொடுத்து தேவையில்லாத வார்த்தைகள் கூட பிரச்சனைகளை இழுத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை சண்டைகளை ஏற்படுத்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ஸோ அந்த இடத்த நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அதுக்கப்புறம் தன்னோட 10ஆம் பார்வையாக குழந்தை ஸ்தானத்தை பார்க்குறாங்க. குழந்தை ஸ்தானத்தை குழந்தைகளுக்கு தடைகள்லாம் பிறப்புக்களை தடைகள் கொடுக்கலாம், குழந்தைகளோட படிப்பை தடை கொடுக்கலாம்னு பார்த்தாலும் பட் அந்த இடத்தோட குரு வந்து 11ஆம் இடத்துக்கு போய் அங்கேருந்து தன்னோட 7ஆம் பார்வையாக அந்த இடத்த பார்க்கறதுனால குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு வந்து எப்படியாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டை வச்சு குழந்தையை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. குழந்தை வரம் கண்டிப்பாக அந்த தரம் வந்து சிம்மராசிக்கு உண்டு. அதே மாதிரி குழந்தைங்களோட படிப்புகள்லாம் வந்து சனி எவ்வளவு தான் தடைகளை கொடுத்து இது பண்ணாலும் குருவோட பார்வை வந்து அந்த இடத்த கொஞ்சம் நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு குழந்தைங்களை ரொம்ப படுத்தாமல் பார்த்துக்கிறதுக்கான சுச்சுவேஷன் அந்த இடத்துல இருக்குங்க. அதே மாதிரி இப்போ குருவை பொறுத்த வரைக்கும் எடுத்திங்கன்னா குரு வந்து உங்களோட 11ஆம் இடத்துலேருந்து குரு நல்ல இடத்துல இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல இருந்து தன்னோட 5ஆம் பார்வையை உங்களோட 3ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 3ஆம் இடங்கும்போது உங்கள் முயற்சி ஸ்தானங்க. உங்களோட முயற்சிகளுக்கெல்லாம் குரு சப்போர்ட் பண்ண போகிறாரு. அதே மாதிரி அங்கேருந்து 7ஆம் பார்வையாக தன்னோட 5ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 5ஆம் இடம் வந்து புகழுங்க. நீங்கள் வந்து சனி பகவான் கிட்ட கொஞ்சம் அடங்கி நெஞ்செல்லாம் புடைச்சி நடக்காமல் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புகழுங்கிறத வந்து கண்டிப்பாக குரு வாங்கி கொடுத்துருவாருங்க. நீங்கள் உங்களோட வார்த்தைகளையும் நீங்கள் நடந்துக்கிற விதத்துலையும் தான் அதுக்கான அவுட்புட் இருக்குங்க. அதே மாதிரி 7ஆம் பார்வையாக அந்த இடத்த பார்க்கறதுனால கண்டிப்பாக எப்பயுமே பார்வைக்கு பயங்கர பலம் ஜாஸ்தி இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பிறப்புங்கிறது கன்ஃபார்மாக உண்டுங்க. ரெண்டாவது குரு தன்னோட 9ஆம் பார்வையாக உங்களோட 8ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 8ஆம் இடத்துல ராகு வரப்போறாரு, அந்த இடத்த பார்க்க போகிறாருங்க. ஸோ இப்போ ராகுனால இருக்கக்கூடிய போஸை கொஞ்சம் குறைப்பார். ஆனால் மார்ச் மாதம் எண்டுலேருந்து மே மாதம் வரைக்கும் ராகு சனி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 1.5 மாதம் வந்து மீனமனையில் ட்ராவல் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி ட்ராவல் பண்ணக்கூடிய டயத்துலேயே ப்ளஸ் ராகு வந்து 7ஆம் இடத்துக்கு வராரு இல்லைங்களா, சனி 8ஆம் இடத்துல இருக்க போகிறாரு. இந்த டயத்துலையும் கண்டிப்பாக நீங்கள் அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு இந்த வீலிங் பண்ணுறது, பைக்கில் சாகசம் பண்ணுறது, அப்புறம் இந்த ட்ரெக்கிங் போகிறது, அப்புறம் வந்து நிறையா அந்த பீச்சில் போய் குளிக்கிறேங்கிறது, மலையில் வந்து கயிறு கட்டி ஏறுறேங்கிறது, அதே மாதிரி ஜிம்மில் போய் ஹெவி வெயிட்ஸ் போட்டு ஒர்க் அவுட் பண்ணுறேங்கிறது, இந்த மாதிரியான சாகச வேலைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கணுங்க. மெயினாக வண்டி ஓட்டுறதுல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. வண்டி ஓட்டுறதை வந்து ஹெல்மெட் போட்டு பக்கா ஓட்டுங்க. 140 150 ஓட்டிகிட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு ஸ்பீடை குறைச்சி ஒரு 80 90 போயிட்டீங்கன்னா நம்மளை நம்பி குடும்பம் இருக்குது, நமக்கு வந்து அப்பா அம்மா எல்லாருமே இருக்கிறாங்க. இது வந்து பண்ணுறதுல ஒன்றும் தப்பான ஒரு விஷயம் கிடையாதுங்க. நான் அப்படி தான் போவேன் அப்படிங்கிறத நீங்கள் போனீங்கன்னா அதுக்கான சனி வந்து அவரோட வேலையை வந்து கண்டுவார். கண்டிப்பாக உங்களோட ஜாதகத்தில் தசாபுக்தி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சனியால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும் ஒழிய, மற்றபடி கண்டிப்பாக சனி உங்களோட வேலையிலையோ அல்லது உங்கள் காதல் திருமணத்திலேயோ இல்லை காதல்லையோ இல்லை உங்கள் திருமணத்திலேயோ இல்லை உங்கள் நட்புலையோ உங்களோட இன்கம்லேயோ உங்களோட புகழ்லையோ இல்லை உங்கள் உடம்புலையோ ஏதோ ஒன்றுத்தில் கண்டிப்பாக சனி இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே வச்சு செய்யாமல் இருக்க மாட்டார். அதனால கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அவசியம். மெயினாக உங்களோட கால் பகுதிங்க. கால் பகுதி சனி அப்படின்னால கால் தாங்க. காலில் அடிப்படாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதே மாதிரி வயசானவங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்கள்ட்ட விட்டு கொடுத்து போங்க. உங்களோட ஈகோவை கொண்டு போய் அங்கே திணிக்காதீங்க. சிம்மராசி கொஞ்சம் ஈகோ லெவல் ஜாஸ்திங்க. அதனால் போய் சண்டை போட்டிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். அந்த இடத்த நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் 6ஆம் அதிபதி போய் 8ல் மறைகிறாங்க. 6ஆம் அதிபதி 8ல் மறைந்தாலும் அன்வான்டான பிஸ்னஸ்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாராவது வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வருவான், அவங்கள பாதி இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவான். அவங்கள இன்வெஸ்ட் பண்ண உடனே கவுத்து விட்டு போயிடுவான். அதே மாதிரி இந்த லாட்ரி சீட்டில் போய் பணத்தை கட்டுறேங்கிறது, குதிரை பந்தயத்தில் பணத்தை கட்டுறேங்கிறது, 1 லட்ச ரூபா கொடுத்தா 10,000 ரூபா உங்களுக்கு கொடுக்குறேன்னா சொல்லி பணத்தில் ஏமாறுவாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயத்தில் கொண்டு போய் மணியை வர்றது, ட்ரேடிங்கில் வர்றது, இந்த மாதிரியான விஷயத்தில் ஒன்று கண்டிப்பாக எவனாவது கூட இருக்கிறவன் எவனாவது வா மாப்பிள்ள நம்ம இந்த இதில் ஒன்று பண்ணலாம் மாப்பிள்ள, இப்படி பண்ணலாம் மாப்பிள்ள, இந்த லேண்டில் இவ்வளோ ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் இவ்வளோ ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும், அழகாக அவங்களை இழுத்து கொண்டு போய் லாக் பண்ணி பணத்தை எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா 2ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால பணத்தடையும் உண்டு. கண்டிப்பாக ஜென்மத்தை கேது வேற பார்க்கறதுனால ஒழுங்காக அவங்களால திங்க் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்காது. கேதுனாலே வலை சுருக்கம்னு அர்த்தங்க. கேது ஜென்மத்தில் இருக்கும்போது கொஞ்சம் ஆன்மீக நாட்டம்லாம் வருவதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் பேச்சில் ஆன்மீகம் கலந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், சிந்தனைகள் அதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சாமி இருக்குங்கிறவன் சாமி இல்லைன்னு பேசுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சாமி இல்லைங்கிறவங்க சாமி இருக்குன்னு பேசுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் நடக்கும். ஆனால் கேது வலைங்கும் போது கண்டிப்பாக உங்களை ஏதாவது ஒரு பிரச்சனையில் இழுத்து விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்படிங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்துலையும் பண விஷயத்துலையும் வரக்கூடிய பார்ட்னர் விஷயத்துலையும் ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியை போயிட்டு இப்போ 8ஆம் இடத்துல மறைகிறாருங்க. கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே எக்கச்சக்க பிரச்சனைகள் வரலாம், தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரலாம், வெட்டி ஆர்கியூமெண்ட் வரலாம், வரட்டுத்தனமான பிரச்சனைகள்லாம் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். மனைவியை பற்றி தப்பாக பேசுறது, அவங்களோட கேரக்டரை தப்பாக பேசுறது, அதே மாதிரி ஹஸ்பண்டோட கேரக்டரை தப்பாக பேசுறது, இது நாள் வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த எல்லாத்தையும் உடஞ்சி பேசுவாங்க. அதே மாதிரி லவ் பண்ணிட்டு காதலியோட எக்கச்சக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், லிவிங் டுகெதர் இருந்தால் எக்கச்சக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக வந்து சனி 7ஆம் பார்வையாக அவங்களோட 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குங்க. அதனால் வார்த்தைகளை ரொம்ப பொறுமையாக அடக்கி அழகாக யூஸ் பண்ண வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி தொழிலை பற்றியும் நம்ம பேசியாச்சுங்க. லேண்ட் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணுறது, வண்டி வாகனத்தெல்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஏன்னா உங்களோட 4ஆம் அதிபதியும் இப்போ போய் வந்து 12ல் வந்து நீச்சமாக இருக்கிறாரு. அதனால் வண்டி இல்லாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து பண்ண வேண்டிய விஷயங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. பங்குனி மாதம் பிறந்தவங்க, பங்குனி மாதம் நீங்கள் பிறக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன்கிறவர் மீனமனையில் இருப்பார். ஸோ சனி மேலேயே இருப்பாருங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய மீனமனைங்கிறது மதுரை மனைங்க, அந்த ஏரியாவை சுற்றி இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரர் போய் சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் குறையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் உங்களுக்கு இப்போ ரிஷபத்தில் வந்து சூரியன் இருப்பாருங்க. சனி தன்னோட மூணாம் பார்வையை அந்த இடத்த பார்ப்பார். அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்க பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை சனி ஞாயிறில் வணங்கிவாங்க, உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். புரட்டாசி மாதம் சனி வந்து சூரியன் வந்து கன்னிமனையில் இருப்பாருங்க. சனி ஏழாம் பார்வையை அந்த இடத்த பார்ப்பார். அப்படி இருக்க பிறந்தவங்க கண்டிப்பாக வந்து கன்னியாகுமரியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்க சிவன் கோயிலில் இருக்க சரபேஸ்வரரை வணங்கி வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை சால்வ் ஆகும். அதுக்கப்புறம் மார்கழி மாதம் சனி வந்து பார்த்திங்கன்னா தனுசு மனையில் இருப்பார். சனி 10ஆம் பார்வையை அந்த இடத்த பார்க்குறாருங்க. தனுசுங்கிறது கோவை கோயம்புத்தூரை சார்ந்த பகுதிங்க. அந்த ஏரியாவில் இருக்க சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரர் நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா பாதி பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகும். என்னால் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது, என்ன பண்ணுதுன்னா உங்கள் வீட்டுக்கு நியர்பை இருக்கக்கூடிய பழங்கால சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரர் சனி ஞாயிற்றுக்கிழமை போய் நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா உங்கள் பாதி பிரச்சனைகளை சனி வந்து தடுத்து உங்களை ரெக்கவர் பண்ணி விடுவாருங்க. அதே மாதிரி ராகு 7ல் இருக்கும்போது நீங்கள் ராகுக்கு கண்டிப்பாக பரிகாரம் பண்ணிக்கணும். கேதுவுக்கும் கண்டிப்பாக நீங்கள் விநாயகரை வணங்குறதுங்கிறது நல்ல விஷயங்க. சனியை பொறுத்த வரைக்கும் மெயினாக அந்த சனி பயிற்சியில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, உங்களோட யார் முன்னாடி நீங்கள் நல்லா வாழணும்னு நினச்சிங்களோ அவங்க முன்னாடி உங்களை கூனி குறுகி நிற்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்திங்க. எவ்வளவு தூரம் நீங்கள் நெஞ்ச புடைச்சி நான் தாண்டா அந்த உலகத்திலேயே பெரிய ஆளுன்னு பேசுறதை நிறுத்திட்டு சாரி சார், சொல்லுங்கள் சார், நான் பண்ணுறேன் சார், ஆமாம் சார், தெரியாமல் பண்ணேன் சார், ஓகே சார் அப்படின்னு நீங்கள் எவ்வளோ பவ்யமாக மாறுறீங்களோ அவ்வளோ தூரம் சனியோட தாக்கம் உங்களுக்கு குறையுங்க. ஆனால் சிம்மராசிக்கு இது ஒரு பெரிய சேலஞ்சான ஒரு விஷயம். சிம்மராசி இந்த மாதிரி கேரக்டரே கிடையாது. பட் இந்த கேரக்டரை நீங்கள் மாற்றும் போது மட்டும்தான் சனியோட பார்வை உங்கள் மேலே தாக்கம் வந்து குறையுங்க. கண்டிப்பாங்க இந்த 2.5 வருஷம் நீங்கள் சனியோட தாக்கம் குறையணும் அப்படின்னா உங்களோட கேரக்டர் இந்த மாதிரி மாற்றுறது நல்லது. ஆனால் நான் அப்படி மாற்ற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா சனி அதுக்கான வேலையை கண்டிப்பாக காட்டுவார். உங்கள் ஜாதகத்தை நியர்பை இருக்கக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜிட்ட கொண்டு போய் காட்டி தசாபுக்தியெல்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன பரிகாரங்கள்லாம் பெருசாக செலவு பண்ணுறது எல்லாமே வேஸ்ட்டுங்க, எதுவுமே செல்வெடுக்காது. கோவிலுக்கு போகிறது மட்டும்தான் ஓரளவு பரிகாரமாக நம்ம சொல்ல முடியுங்க. அதனால் அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சே ஆகணுங்கிறது ரூலுங்க. அதை நம்மளால் பிரேக் பண்ண முடியாது எந்த அஸ்ட்ராலஜராலும். ஸோ அப்படி பிரேக் பண்ணணும்னு நினச்சிருந்தா ராமாயணத்தில் ராமர் வந்து காட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா அவ்வளவு கூட அவரோட அரச இதில் வந்து பெரிய பெரிய முனிவர்கள்லாம் இருந்திருப்பாங்க. எல்லாருக்கும் அஸ்ட்ராலஜி தெரியும். இந்த மாதிரி பின்னாடி உனக்கு பிரச்சனை வரப்போகுது, உன் பிரச்சனையை நம்ம ஒரு பரிகாரம் பண்ணி சால்வ் பண்ணிக்கலாம்னு எல்லாத்தையும் என்றைக்கோ சால்வ் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ பரிகாரத்தை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. பரிகாரம்ங்கிறது ஒரு மழையில் போகும்போது சின்ன கொடை பிடிச்சிட்டு போகிற மாதிரி தாங்க. கோவில் ஒன்று மட்டும்தாங்க உங்களோட பிரச்சனைக்கு வந்து சப்போர்ட்டாக தீர்வாக இருக்க முடியும். அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமை வந்து நான்வெஜ் எடுக்காமல் இருக்கிறத பார்த்துக்கோங்க. சனிக்கிழமை முடிந்தால் ரொம்ப அழுக்கான வேலையில் ஈடுபடுறவங்க, குப்பை அள்ளுறவங்க, டாய்லெட் க்ளீன் பண்ணுறவங்க, நம்ம சுகாதாரத்தெல்லாம் க்ளீன் பண்ணக்கூடியவங்க, அழுக்காக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அவங்களால முடிந்த உணவுகளை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அவங்களுக்கு நீர் மோர், டீ வாங்கி கொடுக்கறது, காஃபி வாங்கி உங்களால் முடிஞ்சதை வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக சனி பகவானோட தாக்கம் உங்களுக்கு குறையும். அடுத்த இதில் கன்னி ராசியை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். காத்துக்கிட்டுருங்க. நன்றி, வணக்கம்.